உலகத்தில் வாழும் அனைத்து இந்திய மக்களுக்கும் ஒரு தாரக மந்திரமாக விளங்கியது இவரின் பெயர். லட்ச cricket வீரர்கள் வந்தாலும் இந்த வீரனை மட்டும் யாராலும் மறக்க முடியாது. இந்திய மக்கள் அனைவரும் ஒரு நிமிடம் எந்த வேலையும் பார்க்காமல் cricket ஆட்டத்தை மட்டும் கவனம் செலுத்த வைக்க முடியும் என்றால் அது இவரால் மட்டுமே முடியும். அவர்தான் sachin tendulkar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி mumbai யில் வசிக்கும் ரமேஷ் டெண்டுல்கருக்கும் ரஜினி டெண்டுல்கருக்கும் நான்காவது மகனாக பிறந்தவர்தான் sachin ரமேஷ் டெண்டுல்கர். இவரின் தந்தையோ ஒரு மராத்திய எழுத்தாளர். அவரின் மனம் கவர்ந்த இசையமைப்பாளரின் sachin தேவ் பர்மனின் பெயரையே தன் மகனுக்கும் சூட்டினார். சிறு வயதிலேயே படும் சுட்டித்தனமாக விளங்கிய sachin அவர்கள் cricket மீது அதிக அன்பு கொண்டவராக இருந்து வந்தார். sachin முதலில் அவரது பாந்த்ரா ஐஇஎஸ் என்ற ஆங்கில மீடியம் பள்ளியில் படித்து வந்தார். இந்த பள்ளியில் இவர் படித்துக் கொண்டிருக்கும் போது cricket அணி கிடையாது. அப்போதுதான் அச்ரேக்கர் sachin ஐ சார்தாசிரம் வித்யா மந்திரிக்கு மாற்றுமாறு பரிந்துரை செய்தார். sachin இன் வீடு பாந்த்ராவில் இருந்தது. தாதரில் இருப்பது சார்தாசிரம் வித்யா மந்திர். இதற்கான போக்குவரத்து மிகவும் கடினமானது. நேரடி பெறும் வசதியும் கிடையாது. பள்ளிகளுக்கு இடையிலான cricket அணியில் பொதுவாக ஏழாவது படிக்கும் போதே சேர்ந்து விடுவது அங்கு வழக்கம். ஆனால் sachin ஆறாம் வகுப்பில் தொடங்க வேண்டும். பள்ளியின் தூரம் படிப்பை பாதிக்கும் என்ற சிந்தனையும் இருந்தது. sachin ஐ தந்தை ரமேஷ் டெண்டுல்கர் வெகு எளிதாக பாதுகாப்பான ஒரு முடிவை எடுத்து படிப்புதான் முக்கியம் என்று கூறியிருக்கலாம். விடுமுறை தினங்களில் cricket ஆடிக்கொள்ளட்டும் என்று முடிவு எடுத்திருக்கலாம். அதனால் இவ்வளவு தூரம் சென்று cricket ஆட வேண்டிய தேவையில்லை, எனவே பள்ளியை மாற்ற வேண்டாம் என்று அவர் முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் தந்தையார் அப்படி செய்யவில்லை. அவரும் குடும்பத்தினரில் மற்றவர்களும் sachin இடம் முடிவை விட்டுவிட்டனர். sachin என்ன முடிவெடுத்தாலும் தங்களுக்கு சம்மதம்தான் என்றும் sachin உக்கு ஆதரவளித்தனர். அப்போது பள்ளியை மாற்றும் முடிவெடுத்திருந்தால் cricket உலகின் முடிசூடா மன்னனாக திகழப்போகிறான் நம் மகன் என்று தெரியாமலேயே போயிருப்பார்கள். பின்னர் sachin இன் ஆசைக்கு இணங்க பள்ளி படிப்பை சார்தாசிரம் வித்யா மந்திரி பள்ளியில் மாற்றப்பட்டார். இந்த பள்ளி பல cricket வீரர்களை உருவாக்கியது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
இவரின் cricket ஆர்வத்தை கண்ட இவரது அண்ணனின் வழிகாட்டுதலால் cricket பயிற்சியாளர் அச்ரேக்கரிடம் பயிற்சி பெற்றார். பள்ளிகளில் நடைபெறும் போட்டிகளில் sachin அவர்களுக்கு முதலில் கொடுத்த வேலை பந்து பொறுக்கி போடுவது, ஆட்டக்காரர்களுக்கு தண்ணீர் எடுத்து செல்வது. இப்படிதான் அவர் வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருந்திருக்கின்றது. பின்னர் படிப்படியாக உயர்ந்து ஆட்டத்தை கற்றுக்கொண்டிருந்தார். அவருக்கு பதினோரு வயது இருக்கும்போது முதன் முதலாக cricket பந்தை எதிர்கொள்கிறார். அப்போது அவர் ஆட்டத்தை காண அவர் அபார்ட்மெண்டில் உள்ள நண்பர்கள் பலரும் அங்கு சென்றிருந்தார்கள். அவருக்கு நம் ஆட்டத்தை காண நம் நண்பர்கள் வந்திருக்கிறார்கள் என்று பெருமிதம் கொள்கிறார். ஆனால் அவர் சந்தித்த முதல் பந்திலேயே பவுல்ட் அவுட் ஆகி வெளியேறினார். அவர் வெளியே வந்தபோது அவரது நண்பர்கள் sachin அவர்களுக்கு கைத்தட்ட வேண்டுமா அல்லது ஆறுதல் சொல்ல வேண்டுமா என்று தெரியாமல் திருத்திருவென விழித்துக் கொண்டிருந்தனர். அந்த தருணம் அவர் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவமாக அமைந்தது. அதற்கு sachin சொன்னது, இருந்தாலும் பரவாயில்லை, அந்த பந்து மிகவும் தாழ்வாக வந்ததுனால நான் அவுட் ஆகிட்டேன். அந்த பந்து மட்டும் எழுந்து வந்திருந்தால் நான் சிறப்பாக ஆடியிருப்பேன் என்றும் நண்பர்களிடம் கூறி சமாளித்தாராம் நம்ம sachin. இதையடுத்து அடுத்த போட்டியில் கொஞ்சம் முன்னேறி முதல் பந்தை தடுத்து விட்டார். பின்னர் இரண்டாவது போட்டியில் இரண்டாவது பந்திலேயே அவுட் ஆகிவிட்டார். மூன்றாவது போட்டியில்தான் சிங்கிள் ரன் எடுத்து அதன் பிறகுதான் தோல்வியடைந்துள்ளார். இப்பொழுது கிரிக்கெட்டின் கடவுளாக பார்க்கப்படும் அந்த sachin மூன்று போட்டிகளில் அவர் எடுத்த மொத்தம் ரன்களே ஒரு ரன் மட்டும்தான். ஆனால் அதற்கு காலரை தூக்கிவிட்டபடி பாத்தியா நான் ஒரு ரன் எடுத்து விட்டேன் என்று அபார்ட்மெண்டில் உள்ள நண்பர்களிடம் அலட்டி கொண்டதாக சச்சினை ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். அவர் அடிக்கடி கூறும் வார்த்தை, முதலில் நாம் அடையும் தோல்விகளைக் கண்டு வருந்தாதீர்கள், அதில் நாம் நம்மை அறியாமலேயே ஒரு படி முன்னேறி இருப்போம், அதை சந்தோஷமாக கொண்டாடுங்கள். தோல்வி என்பது நிலையல்ல, தோல்வி என்பவன் எதிரியும் அல்ல, அவன் நமக்கு நண்பன் மட்டுமே. அவன்தான் நமக்கு வெற்றியை அறிமுகப்படுத்தி நண்பனாக உதவுகிறான். அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் பயணத்தை எப்படி ஆரம்பிக்கிறோம் என்பது முக்கியமில்லை, பயணத்தை எப்படி பூர்த்தி செய்கிறோம் என்பதில்தான் வெற்றி அடங்கியுள்ளது என்று கூறுவார். பின்னர் பள்ளிகளுக்கு இடையேயான போட்டி ஒன்றில் இவரும் வினோத் காம்ப்ளியும் இணைந்து அறுநூற்று அறுபத்தி நான்கு ரன்கள் குவித்து கால் தடத்தை ஆழமாக பதித்தனர். மாநிலங்களுக்கு இடையேயான போட்டியில் முதன் முதலாக பதினைந்தாவது வயதில் விளையாடி நூறு ரன்கள் எடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையேயான டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் நானூற்று ஒன்பது ரன்கள் எடுத்து இலக்கை வைக்கின்றனர். தொடர்ந்து களமிறங்குகிறது இந்தியா. அப்போது நாற்பத்தி ஒரு ரன்களுக்கு நான்கு விக்கெட் எடுத்து பதற்றத்தில் ஆழ்கிறது. அப்போதுதான் பதினாறு வயது சிறுவனாக ஆட்டக்களத்தில் இறங்குகிறார் sachin.
அனைவரும் சிறு நகைப்போடு அவரை பார்க்கிறார்கள். இந்த பொடியன் எப்படி ஆடுவான் என்று அன்றைக்கு உள்ளவர்களுக்கு தெரியவில்லை. எதிர்கால cricket கடவுளாக ரசிகர்கள் கொண்டாடப்போவது இவர் என்று. அவர் கண்ட தோல்வியை வெறியாக மாற்றிக்கொண்டு வரும் பந்தையெல்லாம் விண்ணுலகம் போக செய்கிறார். பொடியன் பொடியன் என்று கேலி செய்தவர்கள் எண்ணத்தை பொடி பொடியாக்கி தவிடு பொடியாக்கினார். இவர் களத்தில் இறங்கினாலே பவுலர்கள் சற்று பதறத் தொடங்க ஆரம்பித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில் முதல் சதம் அடித்து அவரது சாதனை புத்தகத்தில் முதல் பக்கத்தை நிரப்ப ஆரம்பித்தார். தொடர்ந்து இருபத்தி நான்கு ஆண்டுகளாக விளையாடத் தொடங்கியவர் cricket வரலாற்றில் வேறு எவராவது செய்த சாதனைகளை ஒவ்வொன்றாக முறியடிக்க தொடங்கினார். இவர் ஆட்டத்தில் காணப்படும் ஒழுங்கு, துல்லியம், நேர்த்தி, தனித்துவம் வாய்ந்த பாணி இவற்றால் இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதும் ரசிகர் பட்டாளத்தை அவரின் வசப்படுத்தியவர். இவரது பெயரில் காமிக்ஸ்கள் கூட வெளிவந்தன. எல்லோரும் தான் cricket ஆடுகிறார்கள், சதம் அடிக்கிறார்கள், sachin ஐ மட்டும் ஏன் கிரிக்கெட்டின் ஆசனாக சித்தரிக்கிறார்கள் என்ற கேள்விக்கு cricket ஆர்வலர்களின் பதில், sachin இன் ஆட்டத்தில் இருந்த பர்ஃபெக்ஷனை மற்றவர்களின் ஆட்டத்தில் முழுமையாக பார்க்க முடிவதில்லை. sachin ஒவ்வொரு ஸ்ட்ரோக்குக்கும் கிளாஸ் ரகம். அவர் அடிக்கும் பவுண்டரிகள் எல்லாமே கூஸ்பம்ப் மொமெண்ட்டுகள் தான். கிரிக்கெட்டை கண்டபடி ஆடியவர்களுக்கு மத்தியில் ஃபீல்டர்களுக்கு இடையில் பந்தை விரட்டும் வித்தையை சொல்லிக் கொடுத்தவர் sachin தான் என்று cricket ஆர்வலர்களாலேயே போற்றப்படும். பதினாறு வயதில் சின்ன பொடியனாக பாகிஸ்தான் மைதானத்துக்குள் நுழைந்த போது முதல் போட்டியில் பதினைந்து ரன்கள் அடித்த sachin வக்கார் யூனிஸ் பந்தில் கிளீன் பவுல்டு. நான் என்னவெல்லாம் திட்டங்களோடு மைதானத்துக்குள் நுழைந்தேனோ அது எதுவுமே நிறைவேறவில்லை என விரக்தி அடைந்தேன். சர்வதேச cricket விளையாட நான் தகுதியானவன் அல்ல என்ற எண்ணம் அப்போது எழுந்தது. மறுபக்கம் அடுத்த வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் சாதிப்பேன் என்று எண்ணமும் தோன்றியது. அடுத்த டெஸ்டில் ஐம்பத்தி ஒன்பது ரன் அடித்தேன் என்று தனது முதல் பயண அனுபவத்தை பற்றி சொல்வார் sachin. பாகிஸ்தான் பயணத்தில் முதல் மூன்று டெஸ்ட் போட்டிகளும் டிராவாக நான்காவது டெஸ்டில் வெற்றி பெறும் வெறியுடன் ஆடியது பாகிஸ்தான். இந்தியா முப்பத்தி நான்கு ரன்னுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்து பரிதாபமான நிலையில் இருந்தபோது களமிறங்கிய sachin இன் மூக்கை வக்கார் யூனிஸின் பந்து பதம் பார்த்தது. மூக்கில் கட்டோடு அன்று விளையாடிய sachin இந்தியாவை தோல்வியில் இருந்து காப்பாற்றினார். இவரின் இருபத்தி நான்கு ஆண்டுகால cricket உலகில் படைத்த சாதனை ஒன்றல்ல இரண்டல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு வரை ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணத்தின் போது சிட்னியில் சேன் வார்னின் முதல் போட்டியில் sachin ஆட்டமிழக்காமல் நூற்று நாற்பத்தி எட்டு ரன்களை குவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஒருநாள் அனைத்துலக போட்டியின் முதல் சதத்தை ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இலங்கையில் நிறைவு செய்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பை போட்டிகளில் அதிக ரன்கள் குவித்த வீரர் என்ற பெருமையை பெற்றார். கொல்கத்தா ஈடன் கார்டன் அரையிறுதியில் sachin ஆட்டமிழந்தார். மற்ற வீரர்கள் சொற்ப ஓட்டங்களில் ஆட்டமிழந்ததால் ரசிகர்கள் கலவரத்தில் ஈடுபட இந்தியா இலங்கையுடன் தோல்வியடைந்ததாக அறிவிக்கப்பட்டது. sachin அரையிறுதியில் அறுபத்தைந்து ரன்களை குவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஆஸ்திரேலிய அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்து ஆடிய தேர்வு தொடரில் வரிசையாக மூன்று சதங்கள் அடித்து அணியின் வெற்றிக்கு உதவினார். அதே வருடம் சார்ஜாவில் நடைபெற்ற கோகோ கோலா முத்தரப்பு ஒருநாள் துடுப்பாட்ட தொடரில் அடுத்தடுத்த போட்டிகளில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிராக இரண்டு சதங்களை அடித்து அணியின் வெற்றிக்கு உதவினார். அதே ஆண்டில் உலகக்கோப்பை போட்டிகளின் நடுவே தந்தையை இழந்த sachin அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தும் வண்ணம் சிம்பாம்பே அணியுடனான ஒரு போட்டியில் பங்கேற்காமல் இந்தியா வரவேண்டியிருந்தது. பின்னர் மீண்டும் அணியில் திரும்பி கென்யாவிற்கு எதிராக நூற்று நாற்பத்தி ஒரு ரன்களை குவித்தார். அந்த சதத்தை தனது தந்தைக்கு அர்ப்பணிப்பதாக கூறினார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை போட்டிகளின் பதினோரு ஆட்டங்களில் இருந்து அறுநூற்று எழுபத்தி மூன்று ரன்களை குவித்து இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற உதவினார். இறுதிப் போட்டியில் இந்தியா தோல்வியடைந்தாலும் sachin தொடர் நாயகன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். டிசம்பர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று கவாஸ்கரின் தேர்வு சதங்கள் சாதனையை இலங்கைக்கு எதிராக நடைபெற்ற போட்டியில் முறியடித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை நடந்த ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான காமன்வெல்த் பேங்க் தொடரில் தொடர்ச்சியாக இரு சதங்கள் அடித்து தொடர் வெற்றிக்கு வழி செய்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினேழில் உலகில் மேற்கிந்திய தீவு ஆட்டக்காரர் இலாராவின் சாதனையை முறியடித்து தேர்வு துடுப்பாட்டத்தில் கூடிய ரன்களை எடுத்தவர் என்ற பெருமையை பெற்றார். தேர்வு போட்டிகளின் வரலாற்றில் இதுவரை மொத்தம் ஐம்பத்தி ஒரு சதங்கள் எடுத்து முதலிடத்தில் உள்ளார். அதிகபட்ச ஓட்டம் இருநூற்று நாற்பத்தி எட்டு. ஒருநாள் போட்டிகளில் நாற்பத்தி ஒன்பது சதங்களுடன் பதினெட்டாயிரத்து நானூற்று இருபத்தி ஆறு ஓட்டங்கள். நவம்பர் பதினைந்து இருநூற்று மூன்றின் படி அதிகபட்ச ஓட்டம் இருநூறு. ஆனால் sachin ஆடிய முதல் எழுபத்தெட்டு ஒருநாள் ஆட்டங்களில் சதமேதும் எடுக்கவில்லை. இருபத்தி நான்கு முறை sachin தொன்னூறு தொண்ணூத்தொன்பது ஓட்ட இடைவெளியில் வெளியேறி சதங்களை கோட்டை விட்டிருக்கிறார். ஒருநாள் தேர்வு ஆட்டங்களில் sachin கேட்ச் பிடிப்பதிலும் சதம் அடித்துள்ளார். ஒருநாள் போட்டிகளில் நூற்று முப்பத்தி நான்கு பிடிகளையும் தேர்வு போட்டிகளில் நூற்றி ஆறு பிடிகளையும் பிடித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி அன்று தேர்வாட்டங்களில் பதினைந்தாயிரம் ஓட்டங்களை கடந்த முதல் வீரர் என்ற பெருமையை பெற்றார். sachin அவர்களுக்கு எப்போதும் இடது கை பழக்கம் கொண்டவர். ஆனால் பேட்டிங் செய்யும் பொழுது வலது கையை உபயோகப்படுத்துகிறார் என்று ஆச்சரியப்பட்ட பல cricket வீரர்கள் உண்டு.
ஒரு போட்டியில் sachin சார்ஜாவில் களம் இறங்கிய போது மணல் சூறாவளிக்கு இடையில் அவர் அடித்த சதம், மிக வேக மைதானமான பெருத் மைதானத்தில் அவர் அடித்த சதம், தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக அடித்த ஒரு நாள் cricket டின் முதல் இருநூறு ரன், வங்கதேசத்துக்கு எதிரான நூறாவது சதம் என சச்சினின் ஒவ்வொரு சதமும் பலவித நெருக்கடிகளுக்கிடையே அடிக்கப்பட்டவைதான். அவரை சதம் நாயகனாக இன்றளவு மக்களால் போற்றப்படுகிறது. இவ்வாறு வெற்றியை மட்டும் கண்ட சச்சினின் வாழ்க்கை பல சறுக்குகளை சந்தித்திருக்கிறார். டென்னிஸ் எல்போ பிரச்சனையால் sachin சிக்கி தவித்த போது டெண்டுல்கர் என தலைப்பிட்டு ஒரு தனியார் நாளிதழ் ஒன்று முதல் பக்க செய்தி வெளியிட்டது. ஒட்டுமொத்த மீடியாவும் அவர் ஓய்வு பெறலாம் என கட்டுரைகள் வெளியிட்ட நேரம் அது. சிகிச்சை முடிந்ததும் பயிற்சி செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் என்னால் சரியாக விளையாட முடியவில்லை. அந்த நேரம் மனம் உடைந்து விட்டேன். தூக்கம் வராமல் தவித்தேன். விடியற்காலை மூணு மணிக்கெல்லாம் காரை எடுத்துக்கொண்டு mumbai வீதிகளில் தனியாக சுற்ற ஆரம்பித்தேன். என்னால் ஒரு இடத்தில் இருக்க முடியவில்லை. கடவுளே, என்னை cricket விளையாட விடு, இல்லையென்றால் கொன்று விடு. cricket விளையாடாமல் என்னால் ஒரு நாள் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது என கதறி அழுதேன். cricket டை தவிர எனக்கு எதுவும் தெரியாது என ஒரு பேட்டியில் அவர் ஏக்கங்களை தெரிவித்திருந்தார் sachin. டென்னிஸ் எல்போ காயத்தில் இருந்து மீள கடுமையாக போராடினார் sachin. அறுவை சிகிச்சைகள் முடிந்ததும் உடனே விளையாடவும் வந்துவிட்டார். பேட்டின் எடையை குறைத்து ஆட்டத்தின் ஸ்டைலை மாற்றி புதிய ஸ்ட்ரோக்குகளை விளையாட முயன்று என மீண்டும் ஜீரோவில் இருந்து ஆரம்பித்தார் sachin. டென்னிஸ் எல்போ காயத்துக்கு பிறகுதான் cricket உலகின் இமயமலை உயரத்திற்கு சென்றார். அவரின் மிகப்பெரிய சாதனை என்னவென்று அவரிடம் கேட்டால், பல சதங்கள் அடித்திருக்கிறேன், பல சாதனைகள் படைத்திருக்கிறேன். ஆனால் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறைதான் வீரநடை நடந்திருக்கிறேன். சார்ஜாவில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சதமடித்து இந்தியாவை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற வைத்த பிறகு வீரநடை நடந்து பெவிலியனுக்கு போனேன். அப்போது என் மனதில் நான் ஒரு விவிலியன் ரிச்சர்ட்ஸ் போல உணர்ந்தேன் என்று சொல்லியிருக்கிறார் sachin. டெஸ்ட் cricket டில் அதிக ரன் குவித்த வீரர் என்ற பிரையன் லாராவின் சாதனையை கடந்த போது sachin இப்படி சொன்னார். வெற்றி என்பது ஒரு பயணம். அதன் நடுவில் கற்கள் வீசப்படும். அதை மைல் கற்களாக மாற்ற கற்றுக்கொண்டால் தொடர்ந்து வெற்றி பெறலாம் என்றார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மாநிலங்களவை நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு cricket ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கினார். நான் cricket டிலிருந்து ஓய்வு பெறப் போகிறேன் என்று கூறினார். கடைசியாக வெஸ்ட் இண்டீஸ் உடன் ஆடிய ஆட்டத்தின் போது அவர் அவுட் ஆனதும் அனைத்து cricket ரசிகர்களும் இனி இந்த அனாதையெல்லாம் பார்க்க முடியாது என்று கதறிய தருணம்தான் சொல்ல வேண்டும். அவரது கேட்சை பிடித்த எதிரணி வீரர்கள் கூட கண் கலங்கியபடி நின்றார்கள். ஆனால் மனதில் கவலைகளை பூட்டிக் கொண்டு கிளாஸை சுழற்றியபடி நடக்க ஆரம்பித்தார். உடன் உள்ள வீரர்கள் அவருக்கு மரியாதை செலுத்துகின்றனர்.
cricket உலகை விட்டு செல்ல போறமே என்ற குமுறல் அவரது இறுதி பேச்சில் தெரிந்தது. அவர் சொன்ன வார்த்தை, எனது இருபத்தி நான்கு ஆண்டு வாழ்க்கை இந்த கிரவுண்டின் இருபத்தி நான்கு அடிக்குள்ளேயே முடிந்துவிட்டது என்று சொன்னவுடன் ரசிகர்களின் கண்ணில் அவரை அறியாமல் கண்ணீர் எட்டி பார்க்க தொடங்கியது. அவரது இருநூறாவது டெஸ்ட் போட்டியுடன் ஓய்வு பெறுகிறார். பின்னர் தூய்மை இந்தியா இயக்கத்தின் தூதராக இருந்து mumbai மாநகரை தூய்மைப்படுத்தி வருகிறார். mumbai குடிசை வாழ் மக்கள் நலவாழ்வு, குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு ஆகிய பணிகளில் முனைப்புடன் ஈடுபட்டு வருகிறார். இவ்வளவு வரலாறு காணாத சாதனைகளை படைத்த வரலாற்று நாயகனுக்கு ஏனைய விருதுகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு அர்ஜுனா விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு விஸ்டனின் மிகச்சிறந்த வீரர் விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு padma shri விருதும், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு padma vibhushan விருதும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு bharat ratna விருதும் கொடுக்கப்பட்டது.